முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். அரசினர் சட்ட முன்வடிவுகள் அறிமுகம் செய்தல். 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கின்றேன்.
2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு மின் தூக்கிகள் மற்றும் நகரும் படிக்கட்டுகள் திருத்த சட்ட முன்வடிவு. மாண்புமிகு அவை முன்னவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய விரும்புகிறேன்.
2019-20, 2020-21 மற்றும் 2021-22 ஆகிய ஆண்டுகளுக்குரிய மிகை செலவுக்கான மானிய கோரிக்கைகள் அளித்தல். மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அண்ட் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2019-2020ஆம் ஆண்டில் சில மானிய கோரிக்கைகளின் கீழ் அந்த ஆண்டிற்கு அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கும் மிகையாக மேற்கொள்ளப்பட்ட செலவுகளுக்கான மானிய கோரிக்கைகளை இம்மாமன்றத்தின் முன் வைக்க விழைகிறேன். 2019-2020ஆம் ஆண்டு நிதி ஒதுக்க கணக்குகளை பொது கணக்கு குழு ஆய்வு செய்ததில் சில மானியங்களின் கீழ் அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கும் மிகையாக செலவு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த மிகை செலவினருக்கான காரணங்களை ஆராய்ந்த பிறகு 2019-2020ஆம் ஆண்டில் ஒவ்வொரு மானியத்தின் கீழும் அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கும் மிகையாக செய்யப்பட்ட செலவுகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்காக சட்டமன்ற பேரவையில் மானிய கோரிக்கை வைக்கப்படலாம் என்று பொது கணக்கு குழு பரிந்துரைத்துள்ளது. அவ்வாறே 2019-2020ஆம் ஆண்டில் 942 கோடி ரூபாய் மிகைச் செலவுகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான மானிய கோரிக்கைகள் இம்மாமன்றத்தின் முன் வைக்கப்படுகின்றன. 2019-2020ஆம் ஆண்டில் பெருமளவிலான மிகைச்செலவு பள்ளிக்கல்வித்துறை, பாசனம், பொதுப்பணித்துறை மற்றும் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆகிய மானியங்களின் கீழ் மேற்கொள்ளப்பட்டது. 2019-2020ஆம் ஆண்டு நிதியாண்டில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாலும் சரண் விடுப்பு காசாக்குதல் அதிகரித்ததாலும் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முன்மணத்தொகை மற்றும் அகவிலைப்படி ஆகியவை உயர்த்தப்பட்டதாலும் பள்ளிக்கல்வித்துறை மானியத்தின் கீழ் மிகைச்செலவு ஏற்பட்டுள்ளது. பணியாளர் அமைப்பு, இயந்திரங்கள் மற்றும் சாதனங்களுக்கான கூடுதல் விழுக்காடு செலவுகள் மற்றும் பல்வேறு திட்டங்கள், திட்டப்பணிகள், பெருந்திட்டங்கள் மீதான வட்டி கட்டணங்களால் பாசனம் பொதுப்பணித்துறை மானியத்தின் கீழ் மிகைச்செலவு ஏற்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மற்றும் 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதங்களில் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, தென்காசி, செங்கல்பட்டு மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய 5 புதிய மாவட்டங்கள் தோற்றுவிக்கப்பட்டதாலும் ஊதிய செலுத்துகை அதிகரித்ததன் காரணமாகவும் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மானியத்தின் கீழ் மிகைச்செலவு ஏற்பட்டுள்ளது. எனவே 2019-2020 ஆண்டின் மிகைச்செலவிற்கான மானிய கோரிக்கைகளுக்கு இம்மாமன்றம் ஒப்புதலளிக்க வேண்டுகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 2020-2021 ஆண்டில் ஒரு மானிய கோரிக்கையின் கீழ் அந்த ஆண்டிற்கு அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கு மிகையாக மேற்கொள்ளப்பட்ட செலவுகளுக்கான மானிய கோரிக்கையினை இம்மாமன்றத்தின் முன் வைக்க விழைகிறேன். 2020-21 ஆண்டு நிதி ஒதுக்க கணக்குகளை பொது கணக்கு குழு ஆய்வு செய்ததில் ஒரு குறிப்பிட்ட மானிய கோரிக்கையின் கீழ் அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கு மிகையாக செலவு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த மிகைச் செலவிற்கான காரணங்களை ஆராய்ந்த பிறகு 2020-21 ஆண்டில் அம்மானியத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கு மிகையாக செய்யப்பட்ட செலவுகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்காக சட்டமன்ற பேரவையில் அம்மானிய கோரிக்கை வைக்கப்படலாம் என்று பொது கணக்கு குழு பரிந்துரைத்துள்ளது. அவ்வாறே 2020-2021 ஆண்டில் 20.87 கோடி ரூபாய் மிகைச்செலவுகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான மானிய கோரிக்கை இம்மாமன்றத்தின் முன் வைக்கப்படுகிறது. 2020-2021 ஆண்டில் மிகைச்செலவு தொழில்துறை மானியத்தின் கீழ் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருப்பத்தூர், ஆம்பூர் மற்றும் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு பணியாளர்களின் சம்பள நிலுவைத் தொகை, மின் கட்டணம் மற்றும் கடனை செலுத்துவதற்கான வழிவகை முன்பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதால் தொழில்துறை மானியத்தின் கீழ் மிகைச்செலவு ஏற்பட்டுள்ளது. எனவே 2020-2021 ஆண்டின் மிகைச்செலவிற்கான மானிய கோரிக்கைக்கு இம்மாமன்றம் ஒப்புதல் அளிக்க வேண்டுகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 2021-2022 ஆண்டில் சில மானிய கோரிக்கைகளின் கீழ் அந்த ஆண்டிற்கு அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கு மிகையாக மேற்கொள்ளப்பட்ட செலவுகளுக்கான மானிய கோரிக்கைகளை இம்மாமன்றத்தின் முன்வைக்க விழைகிறேன். 2021-2022 ஆண்டு நிதி ஒதுக்க கணக்குகளை பொது கணக்கு குழு ஆய்வு செய்ததில் சில மானியங்களின் கீழ் அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கு மிகையாக செலவு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த மிகைச் செலவிற்கான காரணங்களை ஆராய்ந்த பிறகு 2021-2022 ஆண்டில் ஒவ்வொரு மானியத்தின் கீழும் அனுமதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கத்திற்கு மிகையாக செய்யப்பட்ட செலவுகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்காக சட்டமன்ற பேரவையில் மானிய கோரிக்கைகள் வைக்கப்படலாம் என்று பொதுக்கணக்கு குழு பரிந்துரைத்துள்ளது. அவ்வாறே 2021-2022 ஆண்டில் 5.24 கோடி ரூபாய் மிகைச்செலவுகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான மானிய கோரிக்கைகள் இம்மாமன்றத்தின் முன் வைக்கப்படுகின்றன. 2021-2022 ஆண்டில் பெருமளவிலான மிகைச்செலவு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மற்றும் மனிதவள மேலாண்மை துறை ஆகிய மானியங்களின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2021-2022 ஆண்டு நிதியாண்டில் கோவளம் வடிநிலப் பகுதிகளில் ஒருங்கிணைந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்கு நிலையான நகர்ப்புற உட்கட்டமைப்பை மேம்படுத்திட நேரடி செலுத்துகையினை புத்தக சரிக்கட்டுதல் செய்ததன் காரணமாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மானியத்தின் கீழ் மிகைச்செலவு ஏற்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் மேல் விஷாரத்தில் உள்ள பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் கூடுதல் கொள்ளளவை உருவாக்கியதால் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மானியத்தின் கீழ் மிகைச்செலவு ஏற்பட்டுள்ளது. பணியாளர் அமைப்பு, இயந்திரங்கள் மற்றும் சாதனங்களுக்கான சதவீத கட்டணங்களை புத்தக சரிக்கட்டுதல் செய்ததால் மனிதவள மேம்பாட்டு மேலாண்மை துறை மானியத்தின் கீழ் மிகைச்செலவு ஏற்பட்டுள்ளது. எனவே 2021 2022ஆம் ஆண்டின் மிகைச்செலவிற்கான மானிய கோரிக்கைக்கு இம்மாமன்றம் ஒப்புதல் அளிக்க வேண்டும்.
Thamilthanthi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.